ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நான் வந்து தாகமான காக்காய் கதை சொல்ல போகிறேன். அது ஒரு ரொம்ப வெயில் காலமாக. அப்போ வந்து காக்கா தண்ணி தேடி பறந்து வந்துட்டுச்சான். அப்போ வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்துச்சான். அப்போ ஒரு பானை கிடச்சிச்சான். அந்த பானைக்குள்ள கண்டிப்பாக தண்ணி இருக்கும் அப்படின்னு சந்தோஷமாக போச்சான். போய் அங்கே நின்று தண்ணி இருக்கான்னு உள்ள பார்த்துச்சான். ஆனால் அந்த தண்ணி ரொம்ப கீழாப்புல இருந்துச்சான். அப்புறம் அந்த காக்கா ஒன்று யோசிச்சான், யாரா அந்த பானையை ரொம்ப பெருசாக செய்ய சொன்னாங்க அப்படின்னு சும்மா சொல்லிச்சான். அப்போ வந்து அப்படி சொல்லிச்சான். அப்போ அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சான். பக்கத்தில் சில கண் கல் இருந்துச்சான். அந்த கல் எடுத்து ஒன்றுன்னா ஒன்றுன்னா அந்த பானைக்குள்ளே போட்டுச்சான். அப் அங்கே பானைக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி மேலே வரதை பார்த்துச்சான். பார்த்து சந்தோஷமாயிடுச்சான். சந்தோஷமாயிடுச்சு விட்டு சந்தோஷமாக தா தாகம் தீர வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு பறந்து போட்டுச்சு. குழந்தைங்களா, முயற்சி திருவினையாக்கும். Thank you chutties.